வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒவ்வொருத்தரும் 40 வயதுக்கு முன்னாடி எந்த மாதிரியான பணம் ரிலேட்டடான மைல்ஸ்டோன்ஸ் வந்து முடிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எப்போவுமே வந்து சின்ன வயசுலேருந்து நம்ம அப்பா அம்மா வந்து நமக்கு டிசிப்ளின் சொல்லி கொடுத்து, நமக்கு படிப்பு சொல்லி கொடுத்து, அதாவது நம்ம லைஃப்பில் வந்து இந்த மாதிரி வேலைக்கு போகணும், இப்படி வந்து சம்பாதிக்கணும், அது எல்லாமே வந்து நம்மளை சொல்லி கொடுத்து தான் வளர்க்குறாங்க. ஆனால் நம்ம வந்து நம்மளுக்கு தெரியாத ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சம்பாதிக்கிற வரைக்கும் நமக்கு தெரியும். ஆனால் அந்த சம்பாதிக்கிற அமௌண்ட்டை நம்ம எந்த மாதிரி நம்ம வந்து சேவ் பண்ணணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி நம்ம ஃப்யூச்சருக்கு வந்து மணியை மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நம்ம யாருமே வந்து ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ அல்ல வீட்லேயோ அதை வந்து நம்ம படிக்கிறதில்ல. ஆனால் நம்ம எல்லாரும் வந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு 40 வயசுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு 9 மைல்ஸ்டோன்ஸை வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்மளோட அதுக்கப்புறம் இருக்க போகிற வாழ்க்கை வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக, ரொம்ப நிம்மதியாக, எந்த கஷ்டமும் இல்லாமல், பணத்துக்கு வந்து நம்ம 4 பேர்கிட்ட நிற்காம நம்ம எப்படி ஈஸியாக லைஃப்பை கொண்டு போக முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம என்னென்ன அந்த 9 மைல்ஸ்டோன்ஸ் ரீச் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு, இது மாதிரியான பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி ஒரு தடவை பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது அந்த என்ன அந்த 9 மைல்ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் மைல்ஸ்டோன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அந்த 40 வயசுக்கு முன்னாடி நம்மளுக்கு என்னென்ன கடன் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம கடன் ஒன்றுமே இல்லைன்னா ரொம்ப சந்தோஷம். அப்படி இல்லை என்னென்ன கடன் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு, அதுலேயும் முக்கியமாக ஹை இன்ட்ரெஸ்ட் கடன் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஹை இன்ட்ரெஸ்ட் கடன் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, personal loan, credit card loan, educational loan, இந்த மாதிரி விஷயங்கள் அதெல்லாம் என்னென்ன, அதுலேயே முக்கியமாக credit card loan and personal loan, இதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம என்னதான் சம்பாதிச்சாலும் லோனுக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்குமே வந்து எக்கச்சக்கமாக போயிடும். அப்போ அந்த மாதிரி ஹை இன்ட்ரெஸ்ட் லோன் எல்லாம் கண்டிப்பாக நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணணும். ஏன்னா நமக்கு ஹோம் லோன்லாம் கூட நம்ம எடுத்திருப்போம், அதெல்லாம் வந்து வருஷக்கணக்காக ஓடும். ஸோ அதை நம்ம க்ளோஸ் பண்ணணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் க்ளோஸ் பண்ணலாம். பட் ஆனால் இந்த மாதிரி personal loan, credit card loan இப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக முதல்ல அதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். ஏன்னா 40 வயசுக்கு மேலேயும் அதெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது கண்டிப்பாக. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த 40 வயசுக்கு முன்னாடியே வந்து நம்மளுக்கு ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து கண்டிப்பாக பில்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும் சின்ன ஏஜ்லேயே. அது எப்போ அப்படின்னா, நீங்கள் ஒரு ஜாபில் ஜாயின் பண்ணி நீங்கள் முதல் சம்பளம் வாங்குறீங்கன்னா அப்போலேருந்தே நீங்கள் எமர்ஜென்சி ஃபண்டுக்கு வந்து தனியாக காசு எடுத்து வைக்கணும். ஏன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு எமர்ஜென்சி வரும். அதாவது ஒன்று நமக்கு ரொம்ப தெரிஞ்சது மெடிக்கல் எமர்ஜென்சி, எப்போனாலும் வரும், அது ஒன்று. இன்னொன்று பார்த்திங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நமக்கு ஜாபுங்கிறது வந்து அந்த காலத்தில் கவர்மெண்ட் ஜாப் மாதிரி கிடையாது.
எனி டைம் நம்மளை வந்து ஜாப்லேருந்து எடுத்துருவாங்க. சம்பளம் அதிகமாக கொடுக்குற மாதிரி ஜாப்ஸ் கிடைக்கிது, ஆனால் அதே நேரத்தில் ஃபஸ்ட்டு வெளியில் தூக்குறதும் அந்த மாதிரி ஜாபில் இருக்கவங்க தான். அதனால நம்ம ஜாப் திடீர்னு இன்றைக்கி நிற்கிது அப்படின்னா நம்ம அடுத்த மாதம் நம்மளோட பேசிக் நெசசிட்டிஸ் கூட காசு இல்லாமல் போகும். அதனால கண்டிப்பாக நம்ம முதல் மாதம் சம்பளம் வாங்குறதுலேருந்து எமர்ஜென்சி ஃபண்டுக்குன்னு தனியாக எடுத்து ஒதுக்கி வச்சிடணும். அதை எக்காரணத்துக்கு கொண்டும் அதை செலவழிக்கக்கூடாது. ரொம்ப முடியாத எமர்ஜென்சி டைமில் தான் அதை வந்து யூஸ் பண்ணணும். இதை கண்டிப்பாக 40 வயசுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ஒரு பெரிய அமௌண்ட், அந்த பெரிய அமௌண்ட் எப்படின்னா ஒரு 6 மந்த்ஸ் எனக்கு வேலை இல்லை, எனக்கு ஒரு 1 இயர் வேலை இல்லை அப்படின்னா அந்த 1 இயர் ஃபுல்லாக என்னால் அந்த எமர்ஜென்சி ஃபண்ட் வச்சு என்னால் என்னோடய பேசிக் நெசசிட்டிஸை மட்டும் பார்த்துக்க முடியுமா, எனக்கு இருக்கிற இஎம்ஐ இதெல்லாத்தையும் பண்ண முடியுமா, என்னோடய குழந்தைங்களோட படிப்பை பார்த்துக்க முடியுமா, இதெல்லாம் பண்ணுற மாதிரி நமக்கு எவ்வளோ அமௌண்ட் தேவையோ அதை வந்து நம்ம சேர்த்து வைக்கணும் அந்த 40 வயசுக்கு முன்னாடி. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணாவது மைல்ஸ்டோன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அந்த 40 வயசுக்கு முன்னாடியே வந்து நம்ம என்ன ஒரு ஹேபிட் நமக்கு இருக்கணும் அப்படின்னா, மாதம் மாதம் நமக்கு ஒரு இன்கம் வருது அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக இன்கம் வரும்போதே வந்து ஒரு 10% வந்து சேவிங்ஸில் நம்ம தள்ளிடணும். அதை வந்து எக்காரணத்துக்கு கொண்டும் நம்ம வந்து செலவழிக்கக்கூடாது. அதாவது சம்பளம் வருது அப்படின்னா அந்த 90% தான் நம்மளோட சம்பளம் அப்படின்னு நம்ம மைண்டில் இருக்கணும். இந்த 10% நம்மளோட சம்பளம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு அதை சேவிங்ஸில் கொண்டு போயிடணும். அதை எப்படி நம்ம கொண்டு போகலாம் அப்படின்னா ஆட்டோமேட் பண்ணணும். ஏன்னா நம்ம தான் எடுத்து அதை சேவிங்ஸில் போடுறோன்னா கண்டிப்பாக நம்ம கை அதுக்கு வராது, அதுக்கு எப்படியாவது ஒரு செலவு எழுதிடுவோம். அதனால இந்த பணம் உள்ள இன்கம்மாக வந்ததுக்கப்புறம் உடனடியாக அதை ஆட்டோமேட்டடாக நம்ம வந்து ஒரு சேவிங்ஸாக மாறிடணும். அந்த மாதிரி ஆட்டோமேஷன் நம்ம பண்ணி வச்சிடணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷா வருஷம் அந்த 10% சேவிங்ஸ்ன்னு இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் நமக்கு வந்து கொஞ்சம் கூட்டிக்கிட்டே இருக்கணும் அந்த சேவிங்ஸை. அப்போ தான் வந்து அந்த 40 வயசுக்கு உள்ளே வந்து நமக்கு ஒரு கன்சிடரபிள் அமௌண்ட் வந்து நமக்கு சேவிங்ஸாக இருக்கும். அப்போ நம்மளோட ஃப்யூச்சருக்கும் அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம ஒரு ஜாபில் ஜாயின் பண்ணுறோம் ஒரு 23 24 வயசில். அதுக்கப்புறம் நம்ம லைஃப் லாங் அதே ஜாபில் அதே பொசிஷனில் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து நம்மளோட எக்ஸ்பென்சஸ் வந்து மீட் அவுட் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயம் மறக்கிறோம், வருஷா வருஷம் இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது வந்து சேமாக இருக்கிறதில்ல, வருஷா வருஷம் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. அதனால எக்ஸ்பென்சஸும் நிறையாவே வந்து கூடிக்கிட்டே தான் போகுது. அப்போது நம்ம ஒரே ஜாபில் ஒரே சம்பளத்தில் இருந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளால் நிறையா சேமிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும், நம்ம ஃபஸ்ட்டு ஜாபில் ஜாயின் பண்ணதுலேருந்து நம்மளோட ஸ்கில்ஸை வந்து அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம அடுத்தது என்ன முன்னேறலாம், ப்ரொமோஷன் வாங்கணும், இல்லைனா வேறு ஜாபுக்கு வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னா நம்மளோட கரியரை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். அப்போ நமக்கு ஸ்கில்ஸ் அப்ஸ்கில் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம தேடிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளோட இன்கமும் இன்க்ரீஸ் ஆகும், அதே நேரத்தில் சேவிங்ஸும் இன்க்ரீஸ் ஆகும். இது கண்டிப்பாக நம்ம 40 வயசுக்கு அப்புறம் ஆரம்பிச்சோன்னா நம்மளால் முடியாது. இந்த யங் ஏஜில் தான் நம்ம படிக்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கும், நமக்கான ஃபிசிக்கல் கேப்பபிலிட்டி, இன்ட்ரெஸ்ட் எல்லாமே இருக்கும். அதனால நம்ம சின்ன ஏஜ்லேயே 40 வயசுக்கு உள்ளேயே இந்த விஷயங்கள்லாம் நம்ம அப்ஸ்கில் பண்ணி நம்ம பெட்டர் அண்ட் பெட்டர் ஜாபில் நம்ம மாறிக்கிட்டே இருக்கணும். அடுத்தது அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பணத்தை சம்பாதிக்கிறோம், சேமிக்கிறோம் அப்படின்னு ஒரு கோலே இல்லாமல் நம்ம வந்து சேவ் பண்ணக்கூடாது. நம்ம மைண்டில் வந்து ஒரு ஃப்யூச்சரிஸ்டிக்காக ஒரு கோல் இருக்கணும். ஓகே, இன்னையிலேருந்து நான் ஒரு 30 வருஷம் கழித்து வந்து எனக்கு ரிட்டையர்மெண்ட் இருக்குது, எனக்கு ஒரு 20 வருஷம் கழித்து என் குழந்தைங்களுக்கு வந்து கல்யாணம் இருக்குது, ஒரு 15 வருஷம் கழித்து என் குழந்தைங்களோட காலேஜ் இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஃப்யூச்சரிஸ்டிக் கோல் இருக்கணும். அப்போது அந்த மாதிரி டைமில் எனக்கு ஒரு இன்ஃப்ளேஷன் எல்லாம் வச்சு கால்குலேட் பண்ணி எனக்கு படிப்புக்கு இவ்வளோ தேவைப்படும், கல்யாணத்துக்கு இவ்வளோ தேவைப்படும், என்னோடய ரிட்டையர்மெண்ட்டுக்கு இவ்வளோ தேவைப்படும், அப்புறம் எனக்கு ஒரு வெக்கேஷன் போகணுன்னா இவ்வளோ தேவைப்படும், இந்த மாதிரி நம்ம ஒரு கோல் வச்சோன்னா அப்போது எனக்கு அந்த டைம் எவ்வளோ மணி தேவைப்படும் அப்படின்னு ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம தெரிஞ்சாதான் அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட சேவிங்ஸை வந்து நம்ம வந்து ப்ராப்பராக நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஏன்னா ஒன்றுமே இல்லாமல் நம்ம சும்மா சேர்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இன்ஃப்ளேஷனுங்கிறத வந்து மறந்து நம்ம வந்து ஒரு 10 லட்சம் சேர்த்தா போதும், ஒரு 30 லட்சம் சேர்த்தா போதும் எனக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு இதுவே போதும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் ரிட்டையர்மெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா இது அப்படியே டபுள் ட்ரிப்பிளாக வந்து இந்த அமௌண்ட் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அப்போ வந்து இப்போ 30 லட்ச ரூபாவோட வேல்யூ வந்து அப்போ நீங்கள் 1 கோடி வச்சுருந்தா தான் வந்து உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கும். அப்போது அதனால நமக்கு எவ்வளோ மணி தேவைப்படுங்கிறது ஒரு அப்ராக்சிமேட்டாக கால்குலேட் பண்ணி அதுக்கு கோல் வச்சு நம்ம சேமிக்க ஆரம்பிக்கணும். இதுவுமே வந்து ஒரு 40 வயசுக்கு முன்னாடியே நம்ம வந்து கோலை பிளான் பண்ணி இந்த மாதிரி பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஒரு 5 விதமான மைல் கற்கள் என்னதெல்லாம் நம்ம 40 வயசுக்கு உள்ளே வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி முடிக்கணும், நம்மளோட ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸை அச்சீவ் பண்ண அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகிறதுனால இன்னும் மிச்சம் இருக்கிற 4 முக்கியமான மைல் ஸ்டோன்ஸை வந்து நான் அடுத்த வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.